நான் இப்போல்லாம் வந்து என் பிரார்த்தனையை மாற்றி இருக்கிறேன் இறைவா நான் எதை மாற்றிவிடவே முடியாதோ அதை ஏற்றுக் மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக நான் எதை மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஊக்கத்தையும் எனக்கு தருவாயாக மூன்றாவது நான் எதை மாற்ற முடியும் மாற்ற முடியாது என்று பிரித்தறியக்கூடிய ஞானத்தை எனக்கு நல்குவாயாக இதான் என் பிரார்த்தனையா இருக்கு நான் சொன்ன உங்ககிட்ட யாரெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை ஜெயிக்கணும்ன்ட்டு யாராவது முன்னால வந்து நின்னு அப்படி உங்களை பயமுறுத்த நான் மார்க்க வச்சுக்கிட்டு பயப்படாம இருக்கக்கூடியவர்கள் யார் பயமுறுத்துறாங்களோ அவங்கள ஜெயிக்கிறாங்க பயப்படாத நின்னு பார் உன் மார்க் என்னன்னு பார் உன் மார்க்ல இருந்து ரெண்டு மார்க் அதிகமாக வாங்கு எழுபது மார்க் வாங்குறேன்னு வச்சுக்கோ எழுபத்தி ரெண்டு வாங்கு அப்ப கூட ஃபர்ஸ்ட் மார்க் இல்லை நீ அப்படி எழுபத்தாறு வாங்கு அப்ப கூட நீ தேடுறாங்க தான்

ஒரே சிட்டிங் தான் யூஜிசி கிளியர் அஞ்சே வருஷம் கரெக்ட்டா பி எச் கரெக்டா அந்த அந்த டைம்ல ப்ரோக்ரஸ் ஷோ ப்ரோக்ரஸ் அதுதான் புதிய உலகம் யாரையோ பார்த்து எதையோ வைத்துக்கொண்டு மீனாக இருக்கிற நீ மரம் ஏறுவதற்கு முயற்சி செய்யாது காத்திரு உன் கடல் உன் முன்னால் வரும் அப்போ நீந்து